Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி பச்சை பயிறு போட்டு நான் இன்றைக்கி வந்து சப்பாத்தி செஞ்சுருக்கேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு அப்புறமா பீஸ் பட்டாணி போட்டு நான் இன்றைக்கி ஒரு கிரேவி நார்த் இந்தியன் ஸ்டைலில் நான் வந்து இன்றைக்கி கிரேவி பண்ணியிருக்கேன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க. பொட்டேட்டோவில் ஒரு கிரேவி பண்ணுறேன். நல்ல ஒரு நார்த் இந்தியன் ஸ்டைலில் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன், பயிர் பட்டாணி எடுத்திருக்கேன். அதை வந்து நான் ஓவர் நைட்டே நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து ஒம்பது மணி நேரம் நமக்கு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம குக்கரில் வச்சு வேக வச்சுக்க போகிறோம். இப்போ நம்ம ஊற வச்சிருக்கிற பட்டாணியில் கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் குக்கர் பாத்திரத்தில் தண்ணி விட்டுட்டு அதில் நான் வந்து பட்டாணியை ஊற வச்சதையும் நான் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு மூணு நல்ல பெரிய உருளைக்கிழங்காக எடுத்துகிட்டு பாதியாக கட் பண்ணிவிட்டு அதையும் நான் இதோட வச்சிடுறேன். இப்போ நான் உருளைக்கிழங்கையும் வச்சுட்டேன். இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நான் வந்து குக்கரையும் மூடிட்டு வெயிட் போட்டாச்சு. நமக்கு ஒரு மூணு விசில் வந்துட்டு நான் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். அதையும் விட கூடுதலாக நம்ம வச்சோம் அப்படின்னா நமக்கு உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப குழஞ்சி போயிடும், நல்லா இருக்காது. அதனால மூணு விசில் வச்சோம்னா நமக்கு அளவு வந்து கரெக்டாக இருக்கும். நான் மூணு விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து பச்சை பயிறு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துகிட்டு ஓவர் நைட்டே நான் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா ஊறி நமக்கு வந்திருக்கு. இப்போ இதை வந்து தண்ணி எல்லாத்தையும் நம்ம வடிய வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம இதை வந்து நல்லா ஃபைனாக நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம மாவோட பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் கால் இன்ச் சைஸில் நம்ம வந்து இஞ்சி எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து பச்சை பயிரை தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பயிருமே நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து இதை அரைச்சிருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவும் நான் நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக நம்ம வந்து அரைப்பட்டு வரணும். பருப்பு முழுசு முழுசாக இல்லாமல் இந்த மாதிரி நமக்கு அரைஞ்சி வரணும்.
இப்போ வந்து மாவு பிசைஞ்சிருவோம். நான் நல்லா அகலமான ஒரு பிளேட் எடுத்துகிட்டு அதில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன்.
அதில் வேறு உப்பு போட்டு.
இந்த கோதுமை மாவுக்கு தேவையான அளவு உப்பையும் நான் வந்து சேர்த்துருக்கேன். நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்து ஊற வச்சு நம்ம அரைச்சி ஒரு பங்கு பச்சை பயிறு எடுத்தோம்னா ரெண்டுலேருந்து ரெண்டரை பங்கு வரைக்கும் நம்ம கோதுமை மாவு எடுத்தோம்னா நமக்கு அளவு வந்து சரியாக இருக்கும். இப்போ உப்பை போட்டதுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு நான் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பச்சை பயிரையும் சேர்த்துருவோம். இப்போ இதை வந்து நல்லா சப்பாத்தி மாவுக்கு நம்ம எப்பவும் சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு பிசைவோமோ அந்த மாதிரி நான் இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி விட்டு நம்ம வந்து நல்லா சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அந்த அளவுக்கு நான் இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து மாவு வந்து பிசைஞ்சிட்டேன். இந்த அளவுக்கு நம்ம எப்பவும் கோதுமை மாவு சப்பாத்திக்கு எப்படி பிசைவோமோ அந்த அளவுக்கு நான் பிசைஞ்சிருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இதையும் நல்லா பிசைஞ்சு எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் எண்ணெய் தடவிட்டு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட் போட்டு நான் மூடி வச்சிடுறேன். நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பொட்டேட்டோ பீஸ் கிரேவி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு வறுத்து அரைக்க வேண்டிய ஐட்டம் என்னென்ன உண்டோ அதெல்லாம் நம்ம பா ஒவ்வொன்றா பார்த்துருவோம். இப்போ நான் வந்து ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஆறு முந்திரி பருப்பு நான் இதில் வந்து வறுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு முந்திரி பருப்பு லைட்டாக நமக்கு செவந்து வந்துடுச்சு. இதோட நான் அந்த முந்திரி பருப்பை எண்ணெயிலேருந்து வடியை வச்சு எடுத்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக ஒரு பிரிஞ்சி லீஃபை நான் ரெண்டாக எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். நாலே நாலு துண்டு அளவுக்கு பட்டை, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கிறேன். கூடவே மூணே மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து ஒரு தடவை ஃப்ரை பண்ணிடுவோம். நல்லா ஒரு வாசனை வர்ற அளவுக்கு. மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் எடுத்துட்டு அதையும் நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். இது வதங்கிட்டு இருக்கும் போதே நான் வந்து பூண்டும் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பன்னெண்டு பூண்டு வரைக்கும் நான் வந்து வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துறேன். ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துட்டு தோல் சீவிட்டு அதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துருவோம். இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம், இஞ்சி, பூண்டு, அப்புறம் நம்ம போட்டிருக்கிற மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இப்போ நமக்கு இது வதக்கிட்டு இருக்கும் போதே காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துருவோம். இந்த பச்சை மிளகாய் ஃப்ளேவரோடு இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம வந்து வதக்கிட்டு அரைக்க போகிறோங்கனால நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நல்லா காரமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாய் போட்டிங்கன்னா நமக்கு அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இது கூட மீடியம் சைஸில் மூணு தக்காளி எடுத்துட்டு அதை வந்து நான் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடுவோம். பார்த்தீங்கன்னா வெங்காயமும் தக்காளியும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அப்படியே நான் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா நம்ம இது எல்லாமே அரைக்க போகிறோங்கிறதுனால ரொம்ப நேரம் நம்ம வதக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் நான் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நாலஞ்சு துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூட நம்ம முந்திரி பருப்பையும் நான் சேர்த்துக்கு போட்டுக்கிறேன். இதையும் நம்ம வந்து பல்ஸ் மோடில் வச்சுட்டு நல்லா திரு ஒரு திருப்பு திருப்பிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு அப்புறம் நம்ம போட்டிருக்கிற தேங்காய் ரெண்டுமே நல்லா அரைப்பட்டு இந்த அளவுக்கு வந்துருச்சு. இது கூட நம்ம அரைச்சி இருக்கிற மற்ற ஐட்டத்தையும் நம்ம இதோட சேர்த்துருவோம். இப்போ நம்ம வதக்கின ஐட்டம் எல்லாத்தையும் நான் வந்து ஜாரில் சேர்த்தாச்சு. தக்காளி போட்டிருக்கனால நம்ம இதுக்கு தனியாக தண்ணி எதுவுமே விட தேவையில்லை. அப்படியே நான் வந்து இதை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தக்காளி போட்டு நல்லா அரைச்சி இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் கிரேவி பண்ணுறதுக்கு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இது கூட நம்ம வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. நான் வந்து சின்ன சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ இந்த வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ நான் மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். இது நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கும் போதே நம்ம மசாலாவும் சேர்த்துடலாம். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துறேன். இது கூட ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு அதை விட கொஞ்சம் குறைவாகவே நான் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம மசாலா எல்லாமே நம்ம வதக்கிட்டு அரைச்சிருக்கோங்கிறனால ரொம்ப மசாலா ஜாஸ்தி ஆகிடும். அதனால டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இந்த கரம் மசாலாவை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டுட்டு நான் கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு நான் ஒவ்வொன்றா சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கைவிடாமல் இதை வந்து வதக்கிடணும்.
ஃப்ளேம் வந்து பெருசாக வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அது கருக ஆரம்பிச்சிடும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த அளவுக்கு வதக்கிடலாம். பட்டாணி வந்து பார்த்தீங்கன்னா மூணு விசில் வச்சுட்டு நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம வந்து கடாயில் சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்சிருக்கிற பட்டாணி அந்த தண்ணியோடையே நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ பீஸ் போட்டுட்டு நல்லா ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கு எல்லாமே தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீசஸாக நான் வந்து உதுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அதையும் இதோட நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். ஏன்னா நம்ம மசாலா எல்லாமே போட்டிருக்கிறதுனால நல்ல நல்லா நமக்கு காரம் எல்லாமே நல்லா இறங்கி வரணும். அதனால் இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கு போட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இதை போட்டு நல்ல ஒரு கொதி வரட்டும். இப்போ நான் வந்து அரைச்ச விழுதியும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பவுலில் சேர்த்துட்டு அதோட கொஞ்சம் தண்ணியும் மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கடாயில் சேர்த்துருவோம். இப்போ நான் வந்து அரைச்ச விழுதியும் அப்படியே இதில் சேர்த்துடுறேன். இது கூட தண்ணியும் கொஞ்சமாக சேர்த்துட்டு அதையும் இதில் விட்டுடுறேன். இந்த விழுதை போட்டதுக்கு அப்புறமா நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா நமக்கு வந்து ரா ஸ்மெல் எல்லாம் போய் நல்ல ஒரு மனம் வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க விட்டோம்னா நமக்கு வந்து நல்ல ஒரு பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிடும். நல்லா கெட்டி படமும் ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம முந்திரி பருப்பு எல்லாமே வறுத்துட்டு அரைச்சிருக்கிறதுனால சீக்கிரமாக நமக்கு கெட்டி வர ஆரம்பிச்சிடும். நல்ல ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமாக நமக்கு நல்லா கொதிச்சு நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலையும் நான் வந்து கட் பண்ணிவிட்டு அதையும் நான் இதோட சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு மனம் இருக்கும். புதினா இருந்ததுன்னா நீங்கள் புதினாவை கூட நீங்கள் கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து கசூரி மேத்தி எடுத்துட்டு நல்லா கசக்கி வச்சிருக்கேன். அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இது போடும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை போட்டுட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய சப்ஜி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுடைய potato peas gravy north Indian ஸ்டைலில் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ நான் வந்து இதை சின்ன உருளியாக எடுத்துக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் நான் வந்து பால்ஸாக எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து சப்பாத்தியாக தேய்ச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓரளவு மெல்லிசாக நான் வந்து தேய்ச்சிருக்கேன். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு, இந்த சைஸில் நான் வந்து தேய்ச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம போட்டு எடுத்துருவோம். இப்போ நமக்கு கல் காஞ்சிடுச்சு. நம்ம விட்டு சப்பாத்தியை நான் சே போட்டுக்கிறேன். அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து எண்ணெய் நெய் எது வேணுமோ நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அப்படியே நான் திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம பச்சை பயிறு போட்டு நம்ம இன்றைக்கி ரோட்டி பண்ணியிருக்கனால ரொம்பவே நியூட்ரியன்ஸ், அதிகமான நியூட்ரியன்ஸ் வந்து நம்ம பயிர் வகையில் பச்சை பயிரை தான் அதிகமாக இருக்குது, ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே திருப்பி போட்டுடுறேன். நம்மளுடைய பச்சை பயிறு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இது இதுலேயும் காரம் போட்டு பண்ணியிருக்கனால நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நமக்கு சைட் டிஷ்ஷும் வச்சு சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பீஸ் பொட்டேட்டோ கிரேவி தான் ரொம்பவே பர்ஃபெக்டான ஒரு காம்பினேஷன். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துடுச்சு. அப்படியே நான் வந்து மடிச்சுக்கிறேன். அப்படியே நான் மடிச்சுட்டு நான் எடுத்துடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய பச்சை பயிறு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததும் சேர்த்துருவோம். அப்படியே நான் வந்து திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நம்ம வந்து எப்பவும் மாதிரி எண்ணெய் விட்டு நல்லா செவக்க நம்ம வந்து எடுக்கணும். ஏன்னா நம்ம பச்சை பயிறு போட்டு சப்பாத்தி செஞ்சிருக்கனால உள்ளே நமக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால அப்படியே ஒயிட் ஒயிட்டாக எடுக்காமல் இந்த அளவுக்கு நல்லா செவப்பாக வர்ற அளவுக்கு நல்லா நம்ம வந்து எடுத்தோன்னா தான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நமக்கு வந்து எண்ணெயாக இருந்தாலும் சரி நெய்யாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் விட்டீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து இந்த அளவுக்கு வந்துடுச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய பச்சை பயிறு சப் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இதை நான் வந்து பிளேட்டில் வச்சிடுறேன். இன்றைக்கி நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு சப்பாத்தி, அதுக்கு சைட் டிஷ்ஷாக பீஸ் பொட்டேட்டோ கிரேவி. ரொம்ப ரொம்ப சா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இந்த கிரேவியில் வந்து பொட்டேட்டோ போட்டு பண்ணியிருக்கனால நல்ல காரம் புளிப்பு எல்லாம் இறங்கி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.